வணக்கம் மக்களே. ஸோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு நம்புறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விடயம், ஒருத்தங்க உண்மையாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய பேரை வந்து காலம் மறக்காது அப்படின்னு. காலம் மறக்காட்டா மக்கள் மனதில் எப்பயுமே அவர்களுடைய பேரும் அவர்களுடைய நினைவும் வந்து இருக்கும் அப்படி என்பதுதான் பிரதீப் அண்ணா. ஸோ நவம்பர் 4ஆம் தேதி பிக் பாஸில் வந்து ரெட் கார்டு கொடுத்து கமல்ஹாசனால் வெளியில் அனுப்பப்பட்ட நபர். கமல்ஹாசன் அண்ட் புள்ளி கேங் இவங்க வந்து சேர்ந்து நாடகம் நாடி ஒரு அநியாயத்தின் உச்சக்கட்டமாக ஒரு நடந்த ஒரு விடயம். அது வந்து எனக்கு தெரிஞ்ச எத்தனை வருடம் ஆனாலும் இது வந்து மறக்கவே முடியாது. சிம்பிளாக சொல்றது என்ன அப்படின்னா, இனிமேல் கமல்ஹாசன் அவர்களுடைய எந்த படங்களை வந்து பார்க்க பிடிக்காது. சத்தியமாக என்னுடைய மனநிலை அதுதான், சரிங்களா? உங்களுக்கு எப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஹீரோ அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து ஒருத்தரை ஹீரோன்னு பார்க்குறோம் அப்படின்னா அவர் அந்த படத்தில் பண்ணுற ஹீரோசம் இல்லைப்பா, நிஜத்தில் அவர் வந்து எப்படி வாழ்ந்தாரு, என்ன பண்ணாரு அப்படி என்பதை வச்சுத்தான் மக்கள் வந்து அவர் ஒரு ஹீரோவா, ஈவன் அவர் வில்லனா நடிச்சா கூட அதை வந்து ரசிக்கணும் அப்படின்னா அந்த கேரக்டர் ரியல் லைஃப்ல எப்படி இருந்துச்சு அப்படி என்பதை வச்சுத்தான் முக்கியமாக நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள், தமிழர்கள், ஏன் இந்தியாவில் இருப்பவர்கள் ஒருத்தர் ஹீரோ அந்தஸ்தில் வச்சிருக்கிறது அப்படின்னா அவங்களுடைய ரியல் கேரக்டரை வச்சுதான். ஹாலிவுட்லேயே அப்படிதான்ப்பா, வெள்ளைக்காரனே அப்படிதான், சரிங்களா? படத்தில் 10 பேர் அடிக்கிறது, 10,000 பேருக்கு வாரி வழங்குறது, அதனால மக்கள் அவங்கள ஹீரோவா வந்து ரசிக்கிறது இல்லை. ரியல்ல நீங்க எப்படி இருக்கீங்களோ அதை வச்சு தான் அதுக்கப்புறம் நீங்க நடிக்கிற படங்களை மக்கள் எங்கேயோ எவ்வளவோ காசு செலவழிச்சு நேரம் செலவழிச்சு பார்க்குறாங்க, கொண்டாடுவாங்க. பட் நவம்பர் 4ஆம் தேதிக்கு அப்புறம், நவம்பர் 4ஆம் தேதி 1, நவம்பர் 11 அவ்வளோ கோடி மக்கள். மக்கள் இல்லைன்னா யாருமே இல்லை. ஒரு மீடியா துறையில, முக்கியமாக சினிமா துறையில, அது சின்ன திரையா இருக்கட்டும் சரி, பெரிய திரையா இருக்கட்டும் சரி, முக்கியமாக இந்த பிக் பாஸே மக்களுக்கான பிக் பாஸ். அப்போ அப்படியான அந்த ஷோல மக்கள் இல்லைன்னா எதுவுமே இல்லை. கமல்ஹாசன் அப்படின்றவர் இப்போ இந்த நிலைக்கு வர காரணம் மக்கள், சரிங்களா? எவ்வளவோ திறமையான நபர்கள் அந்த மக்களோட சப்போர்ட் இல்லாமல் காணாம போயிட்டாங்க. அவங்கள இருந்த இடமே தெரியாம போயிட்டு. அப்ப நமக்குன்னு ஐடென்டிட்டி கொடுத்தது யாரு? மக்கள். மக்கள் வளர்த்த விட்டபடியா தான் நம்மளுடைய திறமை வந்து உலகத்துக்கு தெரிய வந்துச்சு. அந்த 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 மக்கள் தான் வந்து நம்மளை இப்போ வரைக்கும் இந்த இடத்துல வச்சிருக்காங்க. அப்ப நவம்பர் 11 எத்தனை லட்சம் மக்கள் வந்து, ஈவன் ஸ்மார்ட் போன் இல்லாதவர்கள், சோசியல் மீடியா யூஸ் பண்ணாதவர்கள், நான் கண்ணால பல பேரை பார்த்திருக்கேன். எங்கிட்ட பல பேர் வந்து, தம்பி ட்விட்டர்ல அக்கௌண்ட் கிரியேட் பண்றது எப்படி, கமல்ஹாசன் அவர்களை எப்படி டேக் பண்றது, நாங்கள் பிரதீப்புக்காக பேசணும் அப்படின்னு 60 வயது, 70 வயது, 72 வயது தாத்தாமார் அம்மாமார் எத்தனை பேர் எங்கிட்ட கேட்டிருக்காங்க. நான் கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கேன். நான் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பியிருக்கேன். அவங்களோட பேரன்கள்கிட்ட வந்து இப்படி கேட்டு பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அவ்வளோ பேர் ஏன் பிரதீப் அப்படின்ற ஒருத்தருக்கு நடந்த அநியாயம், அட்டூழியம், அந்த ஒரு கொடூரத்துக்கு வந்து நாங்கள் குரல் கொடுக்கணும். ஓகே, இவர் வந்து இவ்வளோ பேர் குரல் கொடுத்துருக்காங்க, இவர் ஓகே மனம் மாறிடுவார் அப்படின்னு பார்த்தா நவம்பர் 11 வந்து மக்களுக்கே சேலஞ்ச் பண்ணுறாரு, நீங்கள் எனக்கு படிப்பிக்காதீங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அதுக்கு அந்த நவம்பர் 4 நவம்பர் 11 அதுக்கு அந்த அப்போ அந்த ரெண்டு விடயங்களுமே வந்து இனிமேல் கமல்ஹாசன் அவர்கள் வந்து படங்கள் ஒரு 10 பேர் அடித்தாலோ, இல்லை இந்த ஊழலுக்கு எதிராக, இல்லை அரசியலுக்கு எதிராக, இல்லை அப்படின்னா அந்த வாரி வழங்குறது அதுகளை பண்ணால் கூட இந்த நவம்பர் 4 நவம்பர் 11 தான் நம்ம ஏன் எனக்கு உங்களுக்கு எப்படி என்பதை நீங்கள் கொமெண்ட்ல சொல்லுங்கள், சரிங்களா? ஸோ எனக்கு வந்து அதுதான் ஞாபகம் வரும். அதனாலே நம்மளால் கோமாளித்தனமான ஒரு படத்தை பார்ப்பது தான் தெரியும். நான் ஃபர்ஸ்ட்டு போக மாட்டேன். சப்போஸ் எங்கேயாவது பஸ்ஸில் எங்கேயாவது போவைக்குள்ள அப்படி பண்ணால் கூட நான் தூங்கிடுவேன், இல்லை அந்த பஸ்ஸை விட்டு இறங்கி ஓடிடுவேன், சரியா? ஸோ இதுதான் நிலைமை. ஸோ அநியாயம் பண்ணால் எவ்வளோ பெரிய உச்சத்தில் இருந்த ஆளாக இருந்தால் கூட மக்கள் மறந்துடுவாங்க, கீழே போட்டுருவாங்க. ஆனால் உண்மையாக நேர்மையாக இருந்தால் நீங்கள் உங்களுக்கு ஒரு ஐடென்டிட்டி இல்லைன்னா கூட மக்கள் உங்களுக்கு ஐடென்டிட்டி கொடுப்பாங்க. அதுதான் பிரதீப் அண்ணாக்கு நடக்குது, சரிங்களா? ஸோ இந்த வீடியோவில் வந்து பிரதீப் அண்ணா அவர்களை வந்து Bigg Boss Tamil சரித்திரத்தில் ஒரு போட்டியாளர், அதாவது ஒரு சின்ன நான் ஒரு மெசேஜ் சொல்லணும் அப்படின்னா, என்னோட ஸ்டைல் வந்து இந்த 100 நாளுன்னா 90 நாள், 80 நாள், 70 நாள் வரைக்கும் யார் வின்னரு, இவங்க நல்லவங்களா, அவங்க நல்லவங்களா, இவங்களுக்கு குரல் கொடுப்போம், அவங்களுக்கு குரல் கொடுப்போம், அது இல்லை. நான் ஒரு ஷோவை ரசிக்கிறதுன்னா என் மனசுல ஒருத்தங்களை ஹீரோவா நான் போட்டுருவேன், ஹீரோவோ ஹீரோயினோ. பட் அந்த அவங்களுக்காக என்னுடைய குரல் தொடர்ந்து வந்தோடனே இருக்கும். மோஸ்ட்லி முதல் நாளே நான் பண்ணிடுவேன். ஸோ பிரதீப் அண்ணா அவர்கள் முதல் 20 18 பேர் வரைக்குள்ள பிரதீப் அண்ணனி அப்படின்ற ஒருத்தர் தான் சும்மா வேற மாதிரி. எனக்கு மட்டும் இல்லை, ஆயிஷா மேம் அவர்கள் அவங்களுடைய தங்கச்சியை சொன்னது, அக்கா இங்க வாக்கா, இங்க பார்க்கா, இந்த ஆளை பார்க்கா, எழுதி வச்சுக்கோ, இவர் வந்து வேற மாதிரி பண்ண போறாருன்னு எல்லா மக்களுக்குமே பிரதீப் அண்ணா பார்த்தோன்னே he is the game சேஞ்சர்மா அப்படின்னு தோணிச்சு. ரசிச்சாங்க, அவரை ரசிச்சாங்க. இப்ப நானும் அவரை ரசிச்சு தான் இந்த சீசன் 7 தொடங்கினேன், சரிங்களா? ஸோ இதுதான் என்னோட ஸ்டைலு. ஃபர்ஸ்டே வந்து நம்ம ஒருத்தங்களை வந்து நோட் பண்ணிடுவோம், அவங்களுக்காக நம்மளுடைய குரலை கொடுப்போம். நான் ஒவ்வொரு சீசனுமே யாருக்காக பேசியிருக்கேனோ அவங்கெல்லாம் டைட்டில் வின் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? அந்த அளவுக்கு என்னுடைய கணிப்பு கரெக்டாக இருந்திருக்கு முதல் நாளே.
த டே ஒன்னே, சரிங்களா? ஸோ ஓகே, 3 வருஷமாக பண்ணுறேன். மொத்தம் 6 season, Telugu season 4, BB ultimate, Bigg Boss season 5, அப்புறம் வந்து பிபி ஜோடிகள், அப்புறம் கதாநாயகி, அப்புறம் பிக் பாஸ் 6 தமிழ், அப்புறம் Bigg Boss 7 Tamil. So இது நம்ம யாருக்காக குரல் கொடுத்தோமோ அவங்க தான் டைட்டில் வின் பண்ணியிருக்காங்க. அண்ட் அவங்க தான் மக்கள் மத்தியில் கொண்டாடப்படுறாங்க. சீசன் 7 பிரதீப் அண்ணா, அதுக்கப்புறம் அர்ச்சனா, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள ஸோ நம்ம பிக் பாஸில் வந்து மக்களால் கொண்டாடப்பட்ட நபர் சீசன் 4ல ஆரி அவர்கள். அந்த சீசன் 4க்கு அப்புறம் இந்த சீசன் 7 வரைக்குமே ஒரு போட்டியாளர் அப்படின்னா ஆரி அவர்களை போல இருக்கணும் அப்படி என்பது பல மக்களோட விருப்பம். ஸோ அப்படி இருக்கக்குள்ள நான் வந்து ரெண்டாவது நாள் சொல்லியிருப்பேன், சீசன் 4ல எப்படி ஆரி அவர்களோ இந்த சீசன் 7ல பிரதீப் அண்ணா அப்படிதான் அப்படின்னு பல பேர் அப்போ கதறினானுங்க நம்ம கமெண்ட் செக்ஷனுக்கு கீழே, டனிஷ் டாக் என்னோட ரெண்டாவது சேனல்ல. அப்போ இப்போ ஆரி அவர்களை வந்து பிரதீப் அண்ணா வாழ்த்தி போட்டிருக்காங்க. Pradeep game changer Bigg Boss Tamil season 7 அவர் போட்ட tweet, Pradeep BB 7 game changer congratulations, உங்கள் வெற்றிகரமான திரைப்பட பயணத்திற்கு எனது பிரார்த்தனைகள், hope we will work together soon. அப்புறம் #BiggBoss7Tamil அப்படின்னு, சரிங்களா? இதுதான் நவம்பர் 4ஆம் தேதி ரெட் கார்டு கொடுத்து கமல்ஹாசன் தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் பாஷா படத்துல சொல்றது போல எனக்கு இன்னொரு பேர் இருக்கு அப்படின்ற மாதிரி கமல்ஹாசன் அவர்களுடைய பேர் வந்து பிக் பாஸ் 7 தமிழோட மாறிட்டு அது உங்களுக்கே தெரியும். ஸோ இப்படி நல்லவர்களை வந்து மக்கள் மறக்க மாட்டாங்க. அந்த பெருமையை அவங்களோட பேரை எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தால் கூட சொல்ல வைப்பாங்க அப்படி என்பதற்கு பிரதீப் அண்ணா உதாரணம். அது இன்று ஆரி அவர்களே Bigg Boss 7 Tamil game changer Pradeep அப்படின்னு வாழ்த்தி இருந்தாரு. அந்த அளவுக்கு பிரதீப் அவர்கள் முத்திரை பதித்திருக்காங்க, சரிங்களா? The hero of the season, சரிங்களா? Okay, Pradeep is bigger than Kamal Haasan, சரியா? இதான் உண்மை, இதான் உண்மை. ஸோ எந்த சோசியல் மீடியாவில் எடுத்தாலும் பிரதீப் வர்சஸ் கமல்ஹாசன்னா பிரதீப்புக்கு 90% வரும். அந்த அளவுக்கு பிரதீப் அவர்கள் உண்மையா இருந்திருக்காரு. அந்த உண்மை வந்து மக்கள் சக்தி மூலம் பெரிதாய் பேசப்படுகின்றது. அந்த உண்மைக்கு கிடைக்கின்ற வெற்றி தான் இதுகள், சரிங்களா? ஸோ ஓகே, அடுத்தது வந்து ஆரி அவர்கள் வந்து அர்ச்சனா மேம் அவர்களுக்கும் இன்னொரு விடயம், பிக் பாஸ் சீசன் 4ல இருந்து சீசன் 7 வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா, பிஃபோர் the season 7 வரைக்குமே ஆரி அவர்கள் தான் ஹிக்கஸ் ஓட்ஸ் வந்து ஃபினாலையில் எடுத்திருந்தாங்க 16 கோடி. ஆனால் பிக் பாஸ் 7 தமிழில் ஒஃபிஷியலி டீமே வந்து சொல்லிட்டாங்க 19 கோடி ஓட் வந்து அர்ச்சனா அவர்களுக்கு போயிருக்கு. மோர் தேன் 60 to 65% vote வந்து அர்ச்சனா மேம் அவர்களுக்கு மட்டும். இது வந்து சில பேருக்கு பொறுத்து கொள்ள முடியல. அந்த சில பேர் யாருன்னா அந்த புள்ளி கேங் அதோட இருக்கிறவங்க, அப்புறம் வந்து ஃபேக் ஐடிகள். அப்போ அவங்க வந்து கதறி கொண்டிருந்தானுங்க. அப்போ அவங்களுக்கு மாறியவர்கள் ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு. என்ன அப்படின்னா, மக்களே please leave her alone, it's her time to celebrate and enjoy her victory, let's Congrats her for her successful journey Archana, stop hating, spread love அப்படின்ற மாதிரி ஆரி அவர்கள் அர்ச்சனா மேம் அவர்களை பாராட்டியிருக்காங்க. ஸோ சீசன் 7 ஆரம்பிக்க முதல் பிக் பாஸ்ல ஃபினாலேல ஹிக்கஸ் ஓட்டு எடுத்தது ஆரி அவர்கள் தான். ஆனால் இப்போ சீசன் 7 முடிஞ்சதுக்கு அப்புறம் Bigg Boss Tamil சரித்திரத்தில் ஹிஸ்டரி வச்சது ஃபினாலேல அதிகமான ஓட்டு எடுத்து அது அர்ச்சனா மேம் அவர்கள் 19 கோடி ஓட்டு வந்து எடுத்திருக்காங்க. சீசன் 8ல இதை வந்து யாரையும் முறியடிப்பாங்க அப்படி என்பதை பார்க்கலாம். கண்டிப்பாக முறியடிப்பாங்க. ஏன்னா சாதனைகள் வைக்கப்படுவது அதை வந்து இன்னொருத்தங்க முறியடிப்பதற்கு, சரிங்களா? கண்டிப்பாக இது நடக்கும். Let's see. And அதே போல் இந்த Bigg Boss 7 Tamil மட்டுமில்லை, இந்தியாவில் நடந்த பிக் பாஸ்லேயே ஒரு நபர் யாருமே பண்ணாத சாதனை பண்ணனா அது பிரதீப் அவர்கள். இதுவரைக்கும் இந்தியாவில் நடந்த எந்த பிக் பாஸ்லையும், அது ஹிந்தியா இருக்கட்டும், தமிழா இருக்கட்டும், தெலுங்கா இருக்கட்டும், மலையாளமா இருக்கட்டும், மராத்தியா இருக்கட்டும், கன்னடமா இருக்கட்டும், 35 நாள்ல வெளியில போன ஒருத்தர் அந்த ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறம் இப்பா கூட மக்களால கொண்டாடப்படுறது இல்லை. இந்த 23 பேர்ல உங்களுக்கு யார் பிடிக்கும் அப்படின்னு வாக்கெடுப்பு எடுத்தா பிரதீப்போட பேர் டொப்ல இருக்கும். அடிச்சிக்கவே முடியாது, அசைக்கவே முடியாது. இது வந்து வேற யாருக்குமே கிடைக்கல, பிரதீப் அவர்களுக்கு கிடைச்சிருக்கு. இதுவே கமல்ஹாசன் செய்த ஒரு தவறான முடிவுக்கு காலமும் மக்களும் கொடுத்து கொண்டிருக்க தரமான ஒரு பதிலடி, சரிங்களா? நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி மக்களே.